ஸோ இந்த அரண்மனை எப்படி வந்து உருப்பெற்றது?
அதாவது இந்த பெயிண்டிங்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து அந்த அரண்மனை அமைச்சர் டைம்லேயே வந்து இது பண்ணது. இது எல்லாமே வந்து அந்த நேச்சுரல் வெஜிடபிள் டை அப்படிம்பாங்க இல்லையா, அதில் வச்சு பெயிண்ட் பண்ணுது.
ஓகே.
இது வந்து இப்போ நாங்கள் இது இப்போ அரண்மனை பிள்ளையார்னு தான் கூப்பிடுவோம்.
ஓ
ஏன்னா இது வந்து அரண்மனையோடையே இருந்த பிள்ளையார் முதல்ல இருந்தே.
ஓகே.
அதனால அப்போது பண்ண பெயிண்டிங்ஸ் இது எல்லாமே நம்ம கேட்டு வளர்ந்த கதைகளில் உள்ள ஒரு சீன்ஸு அதெல்லாம் வந்து அதெல்லாம் டெபிக்ட் பண்ணுற ஒரு டிஃப்ரெண்ட் சீன்ஸ் இருக்கும்.
ஓகே. ம் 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 ஆ நிறைய வந்து முருகருடைய போர்ஷன் தான் நிறைய பார்க்க முடியும்.
ஆமாம், அது 1667 அந்த டைமில் வந்து இந்த அரண்மனையை கட்டின அந்த ராஜா வந்து அவங்களோட பீரியட்ல தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு இந்த கழுகுமலைங்கிறது சொல்கிற அந்த முருகன் கோயில் அந்த ஊரே வந்து எங்கள் சமஸ்தானத்துக்கு வந்து சேர்ந்தது.
ம். ஆ.
அது பாண்டிய மன்னர் அப்போ வந்து எங்களுக்காக ஒரு ஒரு ரத்த மானியமாக அளித்த ஒரு ஊர் அது.
ஓ. ரத்த மானியம்னா வந்து நீங்கள் போருக்காக கொடுத்தது.
அதாவது ஒரு ஆமாம், போரில் வந்து உயிரை கொடுத்ததுனால அந்த ஊரை அவங்களுக்கு ஒரு ஒரு அன்பளிப்பாக வந்து அவர் கொடுத்த ரத்த மானியம் அந்த முருகன் கோயில்.
ஓ, ரத்த மானியமாக அந்த கழுகுமலை முருகன் கோயில் இருக்கக்கூடிய பகுதிகள் உங்ககிட்ட வருது.
ஆமாம், அந்த கோயிலும் அது அந்த ஊரும் வந்து எங்களுக்கு வந்து பாத்தியப்பட்டது. அப்போலிருந்தே வந்து எங்களுக்கும் வந்து அந்த முருகனுக்கும் வந்து ஒரு ஒரு உறவுன்னு சொல்லலாம்.
ஓ.
அது வந்து உண்டானது.
ம்.
ஆமாம், முருகன் வந்து எங்களோட ஒரு குடும்ப தெய்வம் அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுடைய இஷ்ட தெய்வம் முருகர் தான். ஆ.
அதாவது எங்களோட ஃபேமிலி சமஸ்தானம் எடுத்துக்கிட்டாலே அதில் வந்து எங்கள் அந்த மாட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எங்கள் மாட்டோ வந்து அது தெலுங்குல வந்து கிருஷ்ண சண்முக சகாயமு அப்படின்னு அதுதான் வரும்.
ம். ஆ.
அப்போ அது என்ன, நாங்கள் சந்திரகிரியிலேருந்து வந்தனால இப்போது கிருஷ்ணர் அதாவது வெங்கடாச்சலபதி, அதுக்கப்புறம் முருகன், அது அது ரெண்டும் வந்து எங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு இணைந்து இருக்கிறனால ஒரு ரெண்டு கண்கள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
ம். முருகர். ஆ. ஆ.
ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அது அது முருகனோட கதையே வந்து ஒரு 3 டெபிக்ஷன்ஸ் இருக்கும்.
ஆமாம்.
அது வந்து கிருஷ்ணர், அப்புறம் மகாதேவர், பிள்ளையார், அதுதான்.
ஓகே.